அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று நாம் ஒரு முக்கியமான விஷயத்தைப் பற்றி பேசப்போகிறோம். மைனஸ் குளியலறையில் உளு செய்வது சரியா தவறா? இன்றைய காலத்தில் நம் வீடுகளில் குளியலறை ஒரு பொதுவான வசதியாக உள்ளது. பல சமயங்களில் வேறு வசதிகள் இல்லாததால் குளியலறையில் உளு செய்ய வேண்டியிருக்கிறது. ஆனால் இது சரியா? இதற்கு ஏதேனும் மரியாதைகள் உள்ளனவா? சிலருக்கு இது பற்றி சந்தேகங்களோ கவலைகளோ இருக்கலாம். இன்று இஸ்லாமின் வெளிச்சத்தில் இந்த விஷயத்தை விரிவாக ஆராய்ந்து பார்ப்போம். நாம் இந்த விஷயத்தை மூன்று சூழ்நிலைகளாக பிரித்து ஆராய்வோம். முதலில் தனியாக உள்ள கழிவறை, பின்னர் தனியாக உள்ள குளியலறை, கடைசியாக இணைக்கப்பட்ட குளியலறை. அதன் பிறகு சில சந்தேகங்களுக்கு பதிலளிப்போம். முதல் சூழ்நிலை, தனியாக உள்ள கழிவறை மைனஸ் அதாவது மலமூத்திர விசர்ஜனத்திற்கு மட்டும் பயன்படுத்தப்படும் இடம். இந்த இடத்தில் உளு செய்வது கராஹத் ஆகும், அதாவது இது தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு செயலாகும். ஹராம் மைனஸ் அதாவது முற்றிலும் தடை செய்யப்பட்டது மைனஸ் இல்லை, ஆனால் இதை தவிர்ப்பது உத்தமமானது. ஏன்? ஏனெனில் இஸ்லாமில் கழிவறை ஷைத்தானின் இருப்பிடமாக கருதப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியுள்ளார்கள், கழிவறை ஷைத்தானின் இருப்பிடமாகும். சஹீஹ் முஸ்லிம். ஆகவே இங்கு உளு செய்வது மரியாதைக்கு உகந்ததல்ல. ஆனால் ஒரு சூழ்நிலையை யோசித்துப் பாருங்கள். மைனஸ் உங்களுக்கு வேறு வசதிகள் எதுவும் இல்லை, உளு செய்ய கழிவறை மட்டுமே உள்ளது. இந்த சூழ்நிலையில் உளு செய்யலாம், ஏனெனில் இஸ்லாம் எளிமையான மார்க்கமாகும். ஆனால் சில மரியாதைகளை பின்பற்ற வேண்டும். திக்ருகள் மைனஸ் பிஸ்மி, குர்ஆன் வசனங்கள், துஆக்கள் மைனஸ் இவற்றை உரக்கச் சொல்லக்கூடாது. மனதிற்குள் மட்டும் ஓத வேண்டும். கழிவறை சுத்தமாக இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். நஜஸ் மைனஸ் அதாவது அசுத்தம் மைனஸ் இல்லை என்பதை உறுதிப்படுத்த வேண்டும். இரண்டாவது சூழ்நிலை, தனியாக உள்ள குளியலறை மைனஸ் அதாவது ஹம்மாம் குளிப்பதற்கு மட்டும் பயன்படுத்தப்படும் இடம். இங்கு உழு செய்வது ஜாய்ஸ் மைனஸ் அதாவது முற்றிலும் அனுமதிக்கப்பட்டது. இதற்கு ஆதாரம் உள்ளது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடமிருந்து வரும் ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குளிக்கும் இடத்தில் உழு செய்ததாக கூறப்படுகிறது. ஆகவே குளியலறையில் உழு செய்வதில் எந்த தடையும் இல்லை. இங்கு திக்ருகளை மெதுவாக சொல்லலாம். பிஸ்மி, குர்ஆன் வசனங்கள், உழுவின் துஆக்கள் மைனஸ் இவற்றை மெதுவாக ஓதுவதில் தவறில்லை. மூன்றாவது சூழ்நிலை, இணைக்கப்பட்ட குளியலறை மைனஸ் அதாவது கழிவறையும் குளியலறையும் ஒன்றாக உள்ள இடம். இன்று நம் வீடுகளில் இத்தகைய குளியலறைகளே அதிகம். இங்கு உழு செய்வது அனுமதிக்கப்பட்டது, ஆனால் சில கவனங்கள் தேவை. உழு செய்ய வேண்டியது கழிவறையின் பகுதியில் அல்ல, குளிக்கும் இடத்தில் மைனஸ் ஷவர் உள்ள பகுதியோ குழாய் உள்ள பகுதியோ. கழிவறையிலிருந்து நஜஸ் மைனஸ் அசுத்தம் மைனஸ் தெறிக்க வாய்ப்பில்லை என்றால் இந்த பகுதியில் உழு செய்வது சரியாகும். இமாம் நவவி, சையீத் பக்ரி போன்ற அறிஞர்கள் இது அனுமதிக்கப்பட்டது என்று பதிவு செய்துள்ளனர். இங்கும் திக்ருகளை மெதுவாகச் சொல்லலாம். இனி சிலருக்கு ஒரு வஸ்வாஸ் மைனஸ் சந்தேகம் மைனஸ் இருக்கலாம். குளியலறையில் உழு செய்தால் சுத்தமோ தொழுகையின் ஏற்பு நிலையோ பாதிக்கப்படுமா? இது தவறான புரிதல். உழு சரியான முறையில் சுத்தமான இடத்தில் செய்யப்பட்டால் அது ஏற்கப்படும். ஆனால் குளியலறைக்கு வெளியே குழாய் இருந்தால் அங்கு உழு செய்வது மிகவும் உத்தமமானது.
இது வஸ்வாஸ் ஐ தவிர்க்க உதவும். ஒரு பரிந்துரை மைனஸ் புதிய வீடுகள் கட்டும்போது குளியலறைக்கு வெளியே உளு செய்ய ஒரு குழாயோ வசதியோ ஏற்படுத்துவது மிகவும் நல்லது. இனி உங்களின் சில தொடர்புடைய சந்தேகங்களுக்கு பதிலளிக்கிறேன். முதலாவது, குளியலறையில் செருப்பு அணிந்து உளு செய்வது. இதில் எந்த தடையும் இல்லை. நீங்கள் செருப்பு அணிந்து உளு செய்யலாம். ஆனால் செருப்பில் நஜஸ் மைனஸ் அசுத்தம் மைனஸ் இல்லை என்பதை உறுதி செய்ய வேண்டும். கால் கழுவும்போது செருப்பை கழற்றி அதை கழுவி உளு செய்வது மிகவும் நல்லது. இரண்டாவது, குளியலறையில் சலாம் சொல்வதும் பதில் சொல்வதும். கழிவறையில் இருந்தால் சலாம் சொல்வதோ பதில் சொல்வதோ கூடாது. வெளியே வந்த பிறகு பதில் சொல்லலாம். குளியலறையில் மைனஸ் ஹம்மாமில் மைனஸ் இருந்தால் மெதுவாக சலாம் பதில் சொல்லலாம். ஆனால் வெளியே வந்து பதில் சொல்வது மிகவும் நுட்பமானது. போனில் யாராவது சலாம் சொன்னால் குளியலறையில் இருந்தால் மெதுவாக பதில் சொல்லலாம். கழிவறையில் இருந்தால் பதில் சொல்லக்கூடாது. வெளியே வந்த பிறகு பதில் சொல்லவும். மூன்றாவது, உளு செய்யும்போது தலையை மறைப்பது அல்லது ஔரத்தை மறைப்பது. இது கட்டாயமல்ல. தலையோ ஔரத்தோ மறைக்காமல் உளு செய்தாலும் உளு சரியாகும். ஆனால் மறைத்து உளு செய்வது உளுவிற்கு மரியாதையாக கருதப்படுகிறது. ஆகவே முடிந்தால் மறைத்து செய்வது நல்லது. முடிவாக, குளியலறையில் உளு செய்வது அனுமதிக்கப்பட்டது, குறிப்பாக குளிக்கும் பகுதியில். ஆனால் கழிவறையில் உளு செய்வது கராஹத் மைனஸ் தவிர்க்கப்பட வேண்டியது. வேறு வசதிகள் இருந்தால் குளியலறைக்கு வெளியே உளு செய்வது மிகவும் உத்தமமானது. இஸ்லாம் எளிமையான மார்க்கமாகும். ஆகவே சூழ்நிலைகளுக்கு ஏற்ப மரியாதைகளை பின்பற்றி உளு செய்யலாம். உங்கள் சந்தேகங்கள் இதன் மூலம் தீர்ந்திருக்கும் என நம்புகிறேன். அல்லாஹ் நம்மை நேர்வழியில் நடத்துவானாக.